Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்துவில் தவறான ஒரு பதிவுகள், அது சார்ந்த விஷயத்தை ஒவ்வொரு பதிவாக தற்போது சொல்லி வருகின்றேன். இது ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாக என்னால் பார்க்கப்படுகிறது. யாரையும் குற்றம் சொல்கிற ஒரு நிகழ்வு என்பது இந்த இடத்தில் கிடையாது. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், எண்ணிக்கை முக்கியமாக, திறப்புக்கள் முக்கியமாக? இப்போ திறப்புக்கள் எங்கே வைக்கலாம்? ஒரு இல்லத்தில் திறப்புக்கள் இருப்பது என்பது வடக்குலையும் கிழக்குலையும் திறப்புக்கள் இருந்தால் அது யோகம், அதிக ஒரு உச்சநிலை என்று சொல்லலாம். தெற்குலையும் மேற்குலையும் திறப்புக்களை வந்து குறைவாக வைத்துக்கொள்ள வேண்டும். உச்ச பகுதியில் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பகுதியில் நீங்கள் தாராளமாக திறப்புக்களை அமைத்துக் கொள்ளலாம். ஒரு வீடு இருக்குது என்று சொன்னால் இது வீடு, நீங்கள் சுற்றுச்சுவரை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம், இது வீடு. இந்த வீட்டில் திறப்புக்கள் எங்கே இருக்க வேண்டும்? ஒவ்வொரு அறையாக, அது அறை இருந்தாலும் கூட பகுதியாக இருந்தாலும் கூட எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இது ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், இது ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், இது ஹாலாக இருக்கலாம், இது செகண்ட் ஹாலாக இருக்கலாம், இது கிச்சன் ப்ளஸ் டைனிங்காக இருக்கலாம், இது எக்ஸ்ட்ரா ஒரு பூஜா ஸ்டோர் ரூம் அந்த சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கட்டும். இந்த இடத்துல ஒவ்வொரு அறைக்கும் கிராஸ் வெண்டிலேஷன் என்பது வேண்டும். இப்போ இந்த இடத்துல மெயின் டோர் வச்சிடறோம், இந்த இடத்துல கண்டிப்பாக விண்டோ வேண்டும், இந்த இடத்துல கண்டிப்பாக விண்டோ வேண்டும். அப்போ விண்டோ எண்ணிக்கை பாருங்கள். இந்த எண்ணிக்கை முக்கியமாக என்னென்னா, எந்த இடத்துல விண்டோ பொருத்தணுமோ அந்த இடத்துல முக்கியம். இந்த இடத்துல எண்ணிக்கை முக்கியமாக என்பதை கடைசியில் பார்ப்போம். இது ஒரு விண்டோ, இது இரண்டு விண்டோ. அடுத்ததாக உச்ச பகுதியில் மூணாவது விண்டோ அமைக்கிறோம். இதனோட உச்ச பகுதியில் நாலாவது விண்டோ அமைக்கிறோம். இந்த அறையில் ஒரு உச்ச பகுதியில் ஐந்தாவது விண்டோ அடிக்கிறோம். இந்த அறைக்கு உச்ச பகுதியில் ஆறாவது விண்டோ அமைக்கிறோம். இந்த உச்ச பகுதியில் ஏழாவது விண்டோ, இந்த உச்ச பகுதியில் எட்டாவது விண்டோ, இந்த பகுதியில் ஒன்பதாவது விண்டோ, இந்த இடத்துல மெயின் டோர், இந்த இடத்துல ஒரு விண்டோ. ஆக மொத்தம் இது 10வது விண்டோ, 9 விண்டோ, இந்த இடத்துல 10வது விண்டோ. இப்போ இது எண்ணிக்கையில் பொருந்துகிற மாதிரி வந்துருச்சு, தவறு கிடையாது. இரட்டைப்படையில் விண்டோ வச்சு எப்பொழுதுமே விண்டோக்கள் இரட்டைப்படையில் இருக்கணும்னு நம்முடைய மக்கள் சொல்லும் பொழுது இதை ஏற்றுக்கொள்ளலாம். எனக்கு ஹாலில் வந்து வெண்டிலேஷன் பத்தலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக இந்த இடத்துல ஒரு விண்டோ எக்ஸ்ட்ரா அடிக்கும்போது 11ஆக மாறிவிடுகிறது. இது சரியா அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்கள் என்னிடம் வந்து விவாதம் செய்வார்கள். நான் வாஸ்துக்கு போகிற இடங்களில் இரட்டைப்படையில் வைக்கணுங்க, எங்களுடைய ஜோதிடர் வந்து சொல்லும் பொழுது ஜன்னலை இரட்டைப்படை வைத்துக் கொள்ளுங்கள், மற்ற விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டாம் என்று ஒரு ஜோதிடர் சொன்னார். ஜன்னல் தான் வந்து நமக்கு கண்களை போல், ஒரு இல்லத்திற்கு கண்களை போல், இரண்டு கண்கள் எப்படி இருக்கிறோ அது போல். இப்போ நீங்கள் ஜன்னல்களை அமைக்கும் போது இரட்டைப்படையாக அமைத்துக்கொள்ளும். ஒற்றைப்படையாக வந்து ஒரு உபநேத்திரம் என்று சொல்லுவோம், ஏக நேத்திரம் என்று சொல்லுவோம். நேத்திரம் என்று சொன்னால் கண், ஏகம் என்றால் ஒன்று, உப என்று சொன்னால் இரண்டு. அப்போ இரண்டு ஜன்னல்கள் வேண்டும், அதுவும் இரட்டைப்படையில் வேண்டும். அப்போ தான் இரண்டு கண் உள்ள வீடாக இருக்கும் சொல்கிற மனிதர்களை நான் சந்தித்திருக்கிறேன். இது எல்லாமே உருட்டுக்கள் என்று தான் சொல்லுவேன். இப்போ இந்த இடத்துல எத்தனை ஜன்னல்கள் வேண்டாம்னா நீங்கள் ஒற்றைப்படையா இரட்டைப்படையா அதெல்லாம் கவனமே கிடையாதுங்க. வாஸ்துவில் எங்கே திறப்புகள் இருக்க வேண்டும், எங்கே இருக்கக்கூடாது என்கிற ஒரு நிலைத்தானே தவிர, நீங்கள் முடிந்தால் சரியான இடத்துல ஒரு ஜன்னலை வைக்கும்போது தாராளமாக அந்த இடத்துல ஒரு கிராஸ் வெண்டிலேஷன், ஒவ்வொரு அறைக்கும் எக்ஸ்ட்ரா வெண்டிலேஷனுங்கிற விஷயம் இருக்கும். இப்போ பழைய காலத்தில் ஆதி காலத்தில் மனிதன் ஒரு வெற்று அறைகளை தூங்கலாம். அப்போ இயற்கையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு வாழ்க்கையை நடத்துகிறான். அப்புறம் வெயில் காலத்தில் ஏர் கண்டிஷனர் அப்படிங்கிற விஷயம் இன்று இருக்கிறது, அன்று கிடையாது. அப்போது அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் தனக்கு தேவையான விஷயங்களை இயற்கையை தனக்கு பகிர்ந்து கொண்டான். அப்போ வெயில் குளிர்காலத்தில் ஒரு வெதுவெதுப்பான நிலையில் ஒரு இல்லத்தின் அமைப்பையும், வெயில் காலத்தில் ஒரு வெட்ட வெளியில் தூங்குகிற அமைப்பை ஏற்படுத்தி கொண்டார். ஆனால் இன்றைக்கு நவீன காலத்தில் பாதுகாப்பு என்கிற ஒரு விஷயம் இருக்கின்ற காரணத்தினால ஒவ்வொருவருக்கும் ஒரு இல்லம் என்பது வேண்டும் இந்த நவீன காலத்தில். அப்படி இருக்கின்ற போது நம்ம அறை, தங்குகிற அறை, தூங்குகிற அறை என்பது சரியான ஒரு காற்று நிலையை கொடுக்கிற அறையாக இருக்கணும். அப்பொழுது ஜன்னல்கள் என்பது மிக மிக முக்கியம். அதற்காக எண்ணிக்கையில் எண்ணிக்கொண்டு இருந்துவிட்டு ஜன்னல்களை அமைக்காமல் இருக்க வேண்டாம் என்பதை கற்று, இதில் ஒற்றைப்படை இரட்டைப்படை என்பதெல்லாம் தேவையில்லாத ஆணி பிடுங்குகிற வேலை என்று தான் சொல்லுவேன் வாஸ்துவில். அதனை தவிர்த்துவிட்டு இரட்டைப்படையோ ஒற்றைப்படையோ தாராளமாக வைத்துக்கொள்ளும். அதனால் எந்த தீமையும் கிடையாது. ஜன்னல்கள் என்பது கண்டிப்பாக ஒரு இல்லத்திற்கு வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.